கர்த்தர் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையின் மூலமாக இவங்க சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த புதிய வருஷத்திலே இந்த ரெண்டாம் நாளிலே கர்த்தர் தாமே நம்முடைய விழும்படியாக ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 32 26ஆம் வசனம். ஆதியாகமம் 32:26. அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போகலேன் என்றான். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று சொன்னான். இந்த இன்ஸ்டன்ட் நமக்கு நன்றாய் தெரியும். யாக்கோபு அவன் பல பரிவாரங்களோடு திரும்பி வந்து கொண்டிருக்கும் போது அண்ணனை ஏமாற்றிட்டு போய் பல வருஷங்கள் ஆகிவிட்டது. அங்கே அவருடைய மாமனார் வீட்டில் இருந்து பல சொத்துக்களை சம்பாதித்து ஆடு மாடுகள், மனைவிகள், பிள்ளைகள், வேலைக்காரிகள் எல்லாரையும் சம்பாதிச்சுட்டான். சம்பாதிச்சுட்டு திரும்ப வந்துட்டு இருக்கிறான். வந்துடும்போது ரொம்ப வருஷத்துக்கு முன்ன ஏமாற்றின அவனுடைய அண்ணன் ஏசா சேஷ்டபுத்திர பாகத்தை, அப்பாவுடைய ஆசீர்வாதத்தை இவன் வாங்கிட்டான் தவறாக. ஸோ அதனால அவன் திரும்ப வந்துக்கிட்டு இருக்கிறான். இவனை எப்படியாவது ரெண்டில் ஒன்று பார்ப்பேன்னு சொல்லி வரும் பொழுது இவருக்கு என்ன பண்ணுன்னே தெரியல. எல்லாத்தையும் ஆற்றுக்கு அக்கறைப்படுத்திட்டு இவன் தனித்து இருந்தான். நைட்டில் 12 மணி நைட்டில் தனித்திருந்து ஆண்டவர்கிட்ட நோக்கி பார்க்கிறான், ஜெபம் பண்ணுறான். ஆண்டவரே, நான் என்ன செய்யணும்னு தெரியல, என்னை நீர் ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உன்னை விட மாட்டேன். உம்முடைய ஆசீர்வாதம் இல்லாட்டா நான் எஸ்கேப் ஆக முடியாது. என் அண்ணன் என்னை போட்டு தள்ளிடுவான். அவன் 300 பேரோட வந்துகிட்டு இருக்கிறான்னு சொல்லி கேள்விப்பட்ட பொழுது இவனுக்கு எதுவும் கையும் ஓடலை, காலும் ஓடலை. அப்பொழுது அவன் சொன்ன வார்த்தை, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்றான். அப்புறம் அவர் கேட்கிறார், ரொம்ப அப்படியே ஆண்டவரோடு, அந்த தூதனோடு ஆண்டவரோடும் அங்கே போராடி கொண்டிருக்கிறான். அவர் விடு என்ன விட மாட்டேன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய. விடிய விடிய போராட்டம் முத்தி கொண்டே போகிறது. கடைசியில விடிந்து வரும் பொழுது அவர் கேட்கிறாரு, உன் பெயர் என்ன என்று கேட்டார். அதற்கு யாக்கோபு என்றான். யாக்கோபு என்பதற்கு எத்தன் என்று அர்த்தமாம், ஏமாற்றம் என்று அர்த்தமாம். அப்படின்னா அவருக்கு பெயர் தெரியும், இருந்தாலும் கேட்கிறார், உண்மையை ஒத்துக்கொள்கிறானா என்று சொல்லி பார்க்கிறார். ஒத்துக்கொண்டால் அவனை ஆசீர்வதிக்கலாம் என்று சொல்லி கேட்கிறார். ஆமா, நான் யாக்கோபு தான் என் பெயர் என்று சொல்லுகிறான். விடிய விடிய ஜெபம் பண்ணி, விடிய விடிய போராடி அவருடைய கடைசி நிமிஷத்துல விடிந்து வரும்பொழுது கர்த்தர் அவரை போக விடாதே கண்டு அவருடைய காலை கெட்டிய பிடித்து கொண்டான். விடிய விடிய ஜெபம் பண்ணினான். முதல் முதல் ஆல் நைட் பிரேயர் நடத்தின ஒரு மனுஷன் அப்படின்னு ஒண்ணுன்னா அது யாக்கோபு தான். வேதாகமத்தில் வாசிக்கும் போது அந்த யாக்கோபு தான் அதை செய்திருக்கிறான். அந்த ஆல் நைட் பிரேயர் நடத்திருக்கிறார். அந்த ஆல் நைட் பிரேயர் நடத்தினபடினாலே அவனுடைய பாருங்க பேரை கேட்கிறார். கடைசி பேர் என்னப்பா சொல்லு.
ஆண்டவருக்கு தெரியாத பேரா? ஏன் இந்த பேரை கேட்டார்? உன் பெயர் என்ன? என் பெயர் யாக்கோபு என்று சொன்னான். யாக்கோபு எத்தன், ஏமாத்துன்னு அர்த்தம். அவன் ஒத்துக்கொண்ட அப்படின்னாலே, நீ இனி யாக்கோபு என்று எனப்படாமல் நீ இஸ்ரவேல் என்று எனப்படும், தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாயே என்று சொல்லி அவனுக்கு இஸ்ரவேல் என்று பெயர் வைத்தார். இன்றைக்கு இஸ்ரவேல் நாடு இன்றைக்கு இந்த யாக்கோபுடைய சந்ததி தான். 12 கோத்திரம் தான் இஸ்ரவேல். அப்படியானால் அந்த இஸ்ரவேல் என்று பெயரிட்டது. பெயரை அவன் வாங்கினான், ஒரு நல்ல பெயரை வாங்கினான், ஒரு நல்ல மாற்றத்தை வாங்கினான், ஒரு நல்ல விடுதலையை வாங்கினான். சோ இந்த நாட்களிலே அவனுடைய காரியங்கள் ஜெயமாயிருந்தது. அவனை யாராலும் மேற்கொள்ள முடியாதபடிக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். இப்பொழுது அவன் எதிர்கொண்டு வந்து கொண்டிருக்கிறான். அண்ணனை பார்க்குது. அண்ணன் அங்கிருந்து 300 பேர வர்றான். வந்து கிட்ட வரும் பொழுது ரெண்டு பேரும் கட்டி அணைத்து கொண்டார்கள். இந்த பிறால் வாசிக்கும் போது கட்டி அணைத்து கொண்டார்கள். தம்பி இத்தனை நாள் எங்க இருந்தேன்னு சொல்லி ரெண்டு பேரும் கட்டி அணைச்சு அழுதாங்க. யாக்கோபை அடித்து சாகடிக்கவேன்னு வந்த அந்த ஏசாயா உள்ளம் அப்படியே மாறியது. இதுதாங்க கர்த்தருடைய ஆசீர்வாதத்தின் அந்த மாற்றம் என்பதுதான். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்தால், கர்த்தர் நம்மளோடு இருந்தால் நமக்கு விரோதமாக யாரும் இருக்க முடியாது. விரோதி எல்லாம் நம்ம கால் கீழே விழுவாங்க. அவங்க பாருங்க, அதான் சொல்லப்படுறது, ரெண்டு பேரும் கட்டி அணைத்தார்கள், பரிமாறிக்கொண்டார்கள், முத்தமிட்டார்கள். தம்பி எவ்வளவு நாள் எங்க போன, அண்ணா நீ எங்க போன என்று சொல்லி அவர்கள் மாறி மாறி பகிர்ந்து கொண்டு அவங்க சுகம் விசாரித்தார்கள், மனைவி பிள்ளை பற்றி விசாரித்தார்கள். எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சான் யாக்கோபு. இந்த மாற்றம் எதனால் வந்தது என்றால் அவன் ராமுழுவதும் ஜெபித்தான். அருமையானவர்களே, உங்க வாழ்க்கையிலும் கூட இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாரும் எதிராக இருக்கிறார்களா? யாராவது உங்களுக்கு விரோதமாய் சதி பண்ணி கொண்டு இருக்கிறார்களா? இந்த சதியிலிருந்து வெளிவர முடியலையேங்கிற நினைப்பு இருக்கிறதா? நான் என்ன செய்வேன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் தேவனுடைய பாதத்தண்டை ஓடி வாருங்கள், அவர் கால்களிலே விழுந்து விடுங்கள். நீர் என்னை ஆசீர்வதித்தலுடைய அந்த யாக்கோபை போல ஒரு வார்த்தை சொல்லுங்கள். இந்த அருமையான புதிய நாளிலே கர்த்தர் உங்களை விடுதலை பண்ணுவார். உங்களுக்கு விரோதமாய் வருவதெல்லாம் உங்க பட்சத்தில் வருவார்கள், உங்கள் எதிரியெல்லாம் உங்களுக்கு நண்பனாய் மாறுவார்கள். இதுதான் உண்மை. சோதரம். கர்த்தர் யுத்தம் பண்ண ஆரம்பித்தால், கர்த்தர் உங்களோடு இருக்கிறதை ஜனங்கள் அறிந்து கொண்டால் உங்களுக்கு விரோதமாக எவனும் எழும்ப முடியாது. உங்கள் சத்துருக்கெல்லாம் உங்களுக்கு சிநேகிதராய் மாற முடியும். ஸோ இந்த நாட்களில் ஒப்பு கொடுங்க, கர்த்தருடைய ஆசீர்வாதத்துக்கு ஒப்பு கொடுங்க. யாக்கோபை போல நைட்டு முள்ள ஜெபிக்கிற பிள்ளைகளாய் மாறுங்க. அவனுடைய ஜெபம் அவன் வாழ்க்கையை மாற்றினது, அவன் தலையெழுத்தை மாற்றினது, அவன் பெயரை மாற்றினது. இன்றைக்கும் அதே போல ஒப்பு கொடுங்க. ஒப்பு கொடுத்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இந்த நாட்களில் ஜெபம் பண்ணுங்க.
ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆல் நைட் பிரேயர் பண்ணுங்க, இரவு முழுவதும் விழுந்து கிடங்க, அவன் பாதத்திலே விழுந்து கிடங்க. கர்த்தர் உங்களை மாற்றுவார். ஒரு புதிய மகனாய் உன் பெயரோடு உன்னை மாற்றுவார். எத்தனாய் இருக்க மாட்டாய். இனி நீ ஆசீர்வதிக்கப்பட்ட நீ ஆசீர்வதிக்கப்பட்ட இஸ்ரவேலாய் மாறுவாய். யாக்கோபு இஸ்ரவேலாய் மாறினார். இன்றைக்கு அருமையானவர்களே, நீங்கள் ஆண்டவர் பிள்ளையா மாறினால் உங்களுக்கு விரோதமாய் யாரெல்லாம் கூட்டம் கூடினார்களோ, விரோதமாய் எழும்பினார்களோ, அவர்களெல்லாம் ஒரு மாற்றத்தை அவர்கள் உங்கள் காலிலே வந்து விழுவார்கள். அது கண்டிப்பாக நடக்கும். இந்த புதிய நாளிலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் ஆண்டவர் பாதத்திலே கர்த்தர் ஆசீர்வதிக்காவிட்டால் நான் உம்மை விட்டு விலக மாட்டேன் என்று சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில். ஆண்டவரே, நீங்கள் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த புதிய நாளிலே இந்த பிள்ளைகள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, யாக்கோபை போல ஜெபித்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். ஆண்டவரே, நீர் யாக்கோபை இஸ்ரவேலாய் மாற்றினது போல உங்களுடைய பிள்ளை எல்லாரையும் ஒரு ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாய் மாற்றி கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும். தடைகள்லாம் மாறட்டும். இந்த புதிய நாளில் ஒரு புதிய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளட்டும். நாமத்தை மகிமைப்படும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். இன்றும் ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாராக. யாக்கோபை போல விழித்திருந்து செபியுங்க. நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளையாய் மாறுங்கள். உங்கள் விரோதமானவர்கள் பாதுகாப்படியிலே வருவார்கள். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.